Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். aavani matham, இந்த மாத பிறப்பு பலன்களை பார்ப்போம். குரோதி வருஷம் aavani matham 1ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6:05 17/8/2024 அன்று மக நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குதுங்க. சூரியன் ராஜகிரகமான சூரியன் ஆட்சியாகிறாரு. இது நமக்கு அரசாங்கத்துக்கு ஆட்சின்னு அர்த்தம். அதாவது சூரியன் தாங்க ராஜகிரகம். அதனால் இன்றைக்கி நமக்கு இந்த aavani matham ஆட்சியாக இருக்குங்க. இப்போ ஆனி ஆடிக்கு அப்புறம் aavani மாதம்தான் நிறைய முகூர்த்தங்கள்லாம் நடக்கும். இது ஸ்திரமான மாதங்க. இந்த aavani மாதத்தில் சூரியன் ஆட்சி ஆகிறாரு. சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சமாகுவார். இன்றைக்கி உள்ள கிரக நிலைகளை பார்ப்போம். சிம்மத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன். இது இந்த மாதத்தோட கிரக நிலைகளுங்க. பொதுவாக பாருங்கள், இந்த மாத பலன் பார்க்கும்போது ஆடி மாதம் இருந்த உபத்திரவங்கள் ஆவணியில் இருக்காது. அதாவது இந்த குரோதி வருஷத்துக்கே நல்ல பலன் இல்லை பாருங்கள், விபத்துன்னு சொல்கிறோம்ல. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போவும் சங்கடம்தான். ஏன்னா ஆட்சி பெற்றாலும் சூரியனை சனி பார்க்குறார். சூரியனுக்கும் சனிக்கும் பகை பார்க்குறாரே, இந்த மாதம் முழுவதும் பார்க்குறாரே. அப்போ அந்த குரோதி வருஷ பாடல் படி இந்த வருஷம் பூராவும் நம்மளுக்கு சிரமங்கள் ஏற்பட தான் செய்யும். இருந்தாலும் இந்த மாதம் சூரிய ஆட்சி பெற்றதுனால எவ்வளோ பாதிப்புகளும் வராது. அப்படியே வந்தாலும் அரசாங்கத்தில் சமாளிக்கக்கூடிய திறமை ஏற்படுத்தும் சூரியன் ஆட்சி பெற்றதுனால். அடுத்தபடியாக பாருங்கள், இந்த சூரியன் நீச்சமாவார் ஐப்பசியில். அப்போவும் பாருங்கள் நமக்கு பூதகரமாக ஆகிடும். இதே மாதிரி விபத்துக்கள், சீற்றங்கள், எர்த்துக்குவாக்கு, இந்த மாதிரி நிலநடுக்கம் இந்த மாதிரி நடக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், கார்த்திகை மாதம் பாருங்கள், சனி 10ஆம் பார்வையாக பார்ப்பார். அதாவது பொதுவாக கும்பத்தில் சனி வருங்காலத்தில் எல்லா காலங்களிலும் 30 வருஷத்துக்கு ஒருக்கா வருவார் கும்பத்துக்கு. அப்போ கும்பத்தில் சனி வரும்போது நேராக தனது பார்வை 7ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்ப்பாருங்க. அப்போ சிம்மம் வந்து ராஜகிரகம் இல்லைங்களா, ராஜ ராசியில். அப்போ அரசாங்கத்துக்கும் மக்களுக்கு கெடுதல் ஏற்பட தான் செய்வார் இந்த சனி பகவான். அதோடு இல்லைங்க, இந்த சனி பாருங்க, மீனத்துக்கு போனால் பூமி ராசியான மேச ராசியை கிராஸ் பண்ணுறதுக்கு 7.5 வருஷம் எடுப்பார். மீனத்தில் சனி வந்தால் 2.5 வருஷம், மேசத்தில் சனி வந்தால் 2.5 வருஷம், ரிஷபத்தில் சனி வந்தால் 3.5 வருஷம், 2.5 வருஷம். ஆக 3 2 3 1.5 7.5 வருஷம் பூமிக்கே சனி அந்த மாதிரி அமைஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், இப்போ அந்த மீனத்தில் சனி வருங்காலத்தில் 7.5 வருஷத்துக்கு அரசாங்கத்துக்கு பூமிக்கு சங்கடங்கள் ஏற்பட தான் செய்யும். அதாவது இது எப்படி சொல்கிறதுனா, ஒவ்வொரு 30 வருஷத்துக்கு வருமா இல்லைங்களா? அப்போ பாருங்கள், 1936லேருந்து 44 வரைக்கும் இருந்திருக்கு. சரிங்களா? மிதுனத்துக்கு சனி போகும்போது தான் நமக்கு சுதந்திரமே கிடைச்சிதுங்க. அந்த மாதிரி இந்த கிரகங்கள் சனி வந்து மீனத்துக்கு போகிற வரைக்கும் இந்த மாதிரி விபத்து கிரகங்கள் நடக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், மீனத்துக்கு 2026 மார்ச்சுக்கு போகிறார். அதிலேருந்து 7.5 வருஷத்துக்கு எல்லையில் பாதுகாப்பு இந்த மாதிரி ஏதோ உங்களுக்கு இந்த மாதிரி நடக்குங்க. யுத்தம் நடக்கும், வார் டிக்ளேர் ஆகும், பஞ்சம், பசி, பட்னி இந்த மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கும். பர்மனெண்ட்டாக நடக்காது. அப்பப்போ இந்த மாதிரி சனி சூரியனை பார்க்குற மாதம் இந்த மாதிரி கிரகங்கள் அன்னைக்கு உள்ள நிலைகளுக்கு தகுந்த மாதிரி சங்கடப்படுத்தும், பூமியில் மக்களை கஷ்டப்படுத்தும். இது ஒவ்வொரு 30 வருஷத்துக்கும் இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கு. இப்போ பாருங்கள், 36ல் வந்தது கரெக்டாக நமக்கு 66லேருந்து 74 வரைக்கும் நடந்துச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்துங்களெல்லாம் ஏதாவது நம்மளுக்கு சங்கடப்படுத்தியிருக்கும். அந்த மாதிரி ஒரு நேரங்க. இப்போ கும்பத்தில் சனி இருக்குது, இந்த மாதம் சூரியனை பார்க்குறாரு.
பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சனியும் சூரியனும் பார்வை இருந்தாவே அப்பா பிள்ளைங்க தந்தையோட கோபத்துக்கு ஆளாவாங்க. உறவே சரி இருக்கிறாது. அப்பாவுக்கும் புத்திரர்களுக்கும் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் தான் இருக்கும். அதே ரெண்டும் சேர்ந்துருந்தாலும் அது மாதிரி நடக்கும். இப்போ சூரியன் ஆட்சியாக இருக்கார். இந்த சனி பார்த்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமையை இந்த சூரியன் கொடுத்துருவார். அடுத்தபடியாக பாருங்கள், சிம்ம லக்கணத்துக்கு இந்த மாதம் பாருங்கள் 8ல் ராகு. ஏன்னா பிறந்ததே பாருங்கள் சிம்ம லக்கணம், அதாவது லக்ன சந்தியில் பிறந்திருக்கிறார். அப்போ பாருங்கள் 8ல் ராகும் 2ல் கேதும். பொதுவாக எந்த ஜாதகமும் 8ல் ராகு இருந்தால் விபத்துங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி குரோதி வருஷ வெண்பாப்படி ஒவ்வொரு மாதமும் ஏதாவது கிரகங்கள் இருக்கிறத பார்த்தா இந்த மாதிரி விபத்து கிரகம்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள் 8ல் ராகு, லக்கணம் போய் சிம்மத்தில் உட்காந்துருக்கு, 8ல் ராகு இருக்குது, அது விபத்து. அதனால் இந்த மாதம் வந்து கூடுதலான விபத்துக்கள் நடக்க தான் செய்யுங்க. ஆனால் பெருசாக வராது. சூரியன் ஆட்சி ஆகிட்டார், நமக்கு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது விருச்சிக ராசியான செவ்வாய், பூமி ராசியான செவ்வாய் ரிஷபத்திலேருந்து தான் வீட்டை பார்க்குறார். செவ்வாயும் பார்க்குறார், சனியும் பார்க்குறார். எப்படி இருந்தாலும் செவ்வாயும் சூரியனும் அதிக வலுவாக இருப்பதால் பெரிய ஆபத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அப்படியே வந்தாலும் சமாளிக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். ஆடி மாதத்தில் நடந்த நிகழ்வுகள் மாதிரி இந்த ஆவணியில் இருக்காது. சூரியனை வந்து சனி பார்த்தால் தவறு தான், கஷ்டங்கள் ஏற்பட தான் செய்யும். இப்போ பாருங்கள், புதன் வந்து கடகத்தில் இருக்கிறார். கரெக்டாக 26க்கு இங்கே வந்துடுவார். 26ஆம் தேதி, 26/8க்கு 26 8ஆம் தேதி அன்னைக்கு ஆவணி 10ஆம் தேதிக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் பயிற்சியாகி மிதுனத்துக்கு போயிடுவார். புதனும் வந்துடுவார். அப்போ சூரியனும் புதனும் சேர்ந்தால் புதாத்திய யோகம்னு பேர். அதாவது சூரியனும் புதனும் சேர்ந்து 12 ராசியில் எந்த கட்டத்தில் உட்கார்ந்தாலும் அந்த ஜாதகம் யோக ஜாதகங்க. காரணம் என்னன்னா, சூரியன்னா சிவபெருமான், புதன்னா மகாவிஷ்ணு. பொதுவாக பாருங்கள், இவங்க 2 பேர் தான் இயக்குவாங்க.
அது பாருங்கள், சூரியன் ஒரு எந்த ஜாதகத்துலேயும் பாருங்கள், சூரியன் கூடவே இருப்பார் புதன். அப்படி இல்லைன்னா முதல் கட்டத்தில் இருப்பார், இல்லைன்னா பின் கட்டத்தில் இருப்பார், அடுத்த கட்டத்தில் இருப்பார். நீங்கள் எந்த ஜாதகம் வேணாலும் உங்கள் பிறந்த ஜாதகத்தெல்லாம் எடுத்து பாருங்கள், சூரியனும் புதனும் ஒன்றா இருக்கும். இல்லைன்னா லக்னத்து அந்த சூரியன் இருக்கிறதுக்கு மேலே உள்ள கட்டத்தில் இருக்கும், இல்லைன்னா சூரியன் இருக்கிற கீழே உள்ள கட்டத்தில் இருக்கும். இப்போ உதாரணமாக சிம்மத்தில் சூரியன் இருக்கிறாருன்னா கடகத்தில் புதன் இருக்கும். இன்னைய நிலையிலையும் கடகத்தில் தான் இருக்கார். அதுக்கு அடுத்தபடியாக கீழே கன்னியில் இருக்கும். இப்படி தாங்க இருக்கும். அதுக்கு மேலே இருக்கவே இருக்காது. விண்மண்டலத்தில் சூரியனோட வெகு அருகாமையில் இருக்கக்கூடிய மெர்குரிங்கிற புதன் தாங்க கூட ரொம்ப அருகாமையில் இருக்குது. மற்ற கிரகங்கள்லாம் தூரம். அடுத்தபடியாக புதனுக்கு அடுத்தது சுக்கிரன். அவர் இன்னொரு கட்டம் தள்ளுவார், முன்னாடியும் பின்னாடியும் இருப்பார். கூடி சூரியன் புதன் சுக்கிரன் முக்கூட்டு கிரகம்னு பேருங்க. இது மூணு கிட்டத்தட்ட நெருக்கமாக தான் ட்ராவல் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து நல்ல பவர் இருக்குது. சூரியன் சுக்கிரன் புதன் சேர்ந்தாவே நம்ம யோகந்தாங்க. அது ஆட்சி ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றால் கூடுதலான வலுவு கிடைக்குங்க. சூரியனும் புதனும் சேர்ந்து ராஜகிரகமான சூரியன் ஆட்சி பெற்றுட்டால் அரசாங்க உத்தியோகம், மந்திரி, எம்எல்ஏ இந்த மாதிரி அரசு சம்பந்தமான வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மேசத்தில் சேர்ந்தாலும் சிம்மத்தில் சேர்ந்தாலும் நமக்கு வந்து பவருங்க. சூரியன் நீச்சமானா கூட துலாத்தில் இருந்தால் கூட சூரியனும் புதனும் 1 4 7 10லையோ 1 5 9 இருந்துட்டாவே நமக்கு அமைப்பு இருக்குங்க. அரசாங்கத்தில் நமக்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய பவர் வந்துடும். இப்போ சூரியனும் புதனும் எந்த வகையிலாவது கனெக்ட் ஆகியிருந்தால் பரிவர்த்தனை ஆகிருக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அரசாங்கத்தில் நல்ல பவரான ஒரு உத்தியோகம் அல்லது எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி அதை கூடுதலாக சொல்லணும்னா அதை இன்னும் நல்ல கிரகங்கள் பார்க்கும்போது இன்னும் பவராக இருக்குங்க. அந்த மாதிரி இந்த மாதத்தில் பிறக்கிறவங்களுக்கெல்லாம் அரசு நாள் அரசாங்கத்தால் நன்மைகள் கிடைக்கும். அதுவும் புதன் வந்து சூரியன் கூட சேர்ந்த பிறகு இன்னும் கொஞ்சம் கூடுதலான நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பாருங்கள். ஆவணி மாதம் நிகழ்ச்சிகள். ஆவணி மாதம் 3ஆம் தேதி 19/8/2024 திங்கட்கிழமை, முழு பௌர்ணமி. ருக்வேதம் யஜுர்வேதக்காரர்களுக்கு உபகர்மா நாள்.
அயக்ரீவர் ஜெயந்தி நாள். அடுத்தபடியாக பாருங்கள், 22/8/2024 வியாழக்கிழமை ஆவணி மாதம் 6ஆம் தேதி 21 நாளிகை, அதாவது 2:31 வாஸ்து முழிக்கிறாருங்க. அதாவது 22/8/2024 வியாழக்கிழமை ஆவணி மாதம் 6ஆம் தேதி வாஸ்து முழிக்கிறார். அன்னைக்கு வந்து கட்டட சம்பந்தமாக நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க. வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வாஸ்து முழிப்பது போதும் இந்த பூஜை நேரத்தில் நம்ம தாய் நிலைக்கு பூஜை செய்தால் நம்ம இல்லத்தில் இருக்கக்கூடிய அதிதியெல்லாம் விலகி நம்மளுக்கு பாசிட்டிவாக அந்த கிரகம் நமக்கு வேலை செய்யுங்க. வீட்டில் நன்மைகள் நடக்கும், முகூர்த்தம் நடக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும். அதனால் ஒவ்வொரு வாஸ்து பூஜைக்கும் தாய் நிலையை வந்து சுத்தப்படுத்தி அதுக்கு திலகமிட்டு சாம்பிராணி சூடம் காமிச்சு அதை கௌரவப்படுத்தினால் வீட்டுக்குள்ளே இருக்கிற அதிதியெல்லாம் ஓடி போயிடுங்க, நல்ல காரியங்கள் நடக்கும். இது ஒவ்வொரு வாஸ்துக்கும் செய்வது, எல்லா இல்லத்துக்கும் செய்வது சிறப்புங்க. அப்படி பார்க்கும்போது 22/8/2024 வியாழக்கிழமை ஆவணி மாதம் 6ஆம் தேதி 21 நாளைக்கு 21 நாளிகை வாஸ்து முழிக்கிறார். அது மணிக்கணக்கில் பார்க்கும்போது மதியம் 2:30. எல்லாரும் பாருங்கள், காலையில் போடுவாங்க. காரணம் என்னன்னா, காலண்டரில் வந்து 21ங்கிறது கொஞ்சம் காலத்தில் அது மருவி போய் அழிஞ்சு போச்சு. 2 நாளிகை 2 நாளிகைன்னு வந்து இந்த ஒன்று மறைஞ்சதுனால ரொம்ப நாள் காலையில் போடுவாங்க. இப்போ ஏதோ திருந்து இப்போ 7-8 வருஷமாக 10 வருஷமாக இப்போ 21 நாளிகைன்னு போட்டிருக்காங்க. இந்த ஆவணி மாதம் மட்டும்தாங்க மதியத்தில் முழிக்க 21 நாளைக்கு முழிப்பார். அது இந்த ஆவணியில் நடக்குதுங்க. மதியம் 2:31 முதல் 4:01 வரைக்கும் முழிச்சிருப்பார். அதில் குறிப்பாக நம்ம அந்த பூஜைக்கு உள்ள காரியங்கள்லாம் நடத்திக்கணும் இந்த நேரத்தில். ஆனால் குறிப்பாக பூஜை போடக்கூடிய நேரங்கிறது மாலை 3:25 4:01 பூர்த்தி பண்ணிடுறாங்க. அப்போ தான் வாஸ்து பூஜை நேரம், அதுதான் சிறப்பான நேரம். நல்லா கவனிச்சுக்கோங்க. மாலை 22/8/2024 வியாழக்கிழமை மாலை 3:25 முதல் மாலை 4 மணி 1 நிமிஷத்துக்குள் பூஜை பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்தபடியாக பாருங்கள், ஆவணி மாதம் 10ஆம் தேதி 26/8/2024 திங்கட்கிழமை வைகானச ஜெயந்தி நாள், கோகுலாஷ்டமி. 27/8/2024 மறுநாளுங்க பாஞ்சராத்திரர் ஜெயந்தி நாள். அதாவது வைஷ்ணவர்கள் 2 சாரர்கள் இருக்கிறாங்க, அவங்கவுங்க அவங்க இஷ்டப்படி ஜெயந்தி கொண்டாடிக்குவாங்க. இப்போ பாருங்கள், செவ்வாய்க்கிழமை 27/8/2024 செவ்வாய்க்கிழமை இரவு 8:57 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்குங்க. அதனால் அன்றைக்கும் ஜெயந்தி பண்ணலாம், கிருஷ்ண ஜெயந்தி. ஏன்னா ஆவணியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தார், அதனால் நம்ம நடத்துறதுக்கு பவர் இருக்குங்க அன்றைக்கி. ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் இருக்குங்களே, இருந்தாலும் திதி வந்து நமக்கு இருக்கிற அன்னைக்கு செய்வது தான் சிறப்பு. கோகுலாஷ்டமின்னா அஷ்டமி திதி வரணும். அடுத்தபடியாக பாருங்கள், 7/9/2024 விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி பாருங்கள், ஆவணி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3:38 வரைக்கும் சதுர்த்தி இருக்குங்க. ஆகையினால் காலை முத நாள் சாயந்தரத்துலேருந்து சூரிய உதயத்திலேருந்து 7/9/2024 காலையில் சூரிய உதயத்திலிருந்து மாலை 3:38 வரையும் சதுர்த்தி திதி உள்ளதால் 7/9/2024 தான் விநாயகர் சதுர்த்தி. அடுத்தபடியாக பாருங்கள், ஆவணி மாதம் 30ஆம் தேதி 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. இன்று தாங்க பெருமாள் ஸ்ரீ வாமன பெருமாள் ஜெயந்தி நாள். ஆகையினால் இந்த ஆவணி மாதத்தில் நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடக்குதுங்க. இது பிள்ளையார் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் நல்லா இருக்குது. நல்லபடியாக கொண்டாடி இந்த மாதம் நாட்டுக்கும் வீட்டுக்கும் உலகத்துக்கும் எந்த விதமான கஷ்டமும் வராமல் இறைவனை பிரார்த்தித்து வணங்கி வேண்டிக் கொள்வோம். வணக்கம்.